Hi friends, welcome to TJ Garden Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு சேல் போஸ்ட்டு. அதோட சும்மா அப்படியே லோட்டஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிளான்ட் இமேஜ் ஷேர் பண்ணுங்க அப்படின்றாங்க. பிளான்ட் இமேஜ் நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறதை விட உங்களுக்கு நான் ஒரு பிளான்ட் நான் கொடுக்குறேன்னா அவங்க நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எது பெட்டராக இருக்கோ என்கிட்ட அதை தான் நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம பர்டிகுலராக ஒருத்தருக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி கொடுக்க முடியாது. எது நல்லாயிருக்கோ அந்த பிளான்ட்டை நான் கொடுத்துட்ருக்கேன். இது பாருங்கள், ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனி இந்த பூவோடு இது முடிஞ்சிரும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு, மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இங்கெல்லாம் மொட்டு இருக்குது. நான் மோஸ்ட்லி வந்து லோட்டஸ் வந்து ஒரு 5-6 பூ பூத்ததுன்னா டோர்மன்சிக்கு போகும், பெரிய கல்டிவேட்டட் பிளான்ட் அதுதான். ஆனால் இது பார்த்திங்கன்னா நல்லா பூத்துட்டே இருக்குது. ஒரு 10-12 பூ முன்னே பூத்துருக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு 3 மொட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பூத்துட்ருக்கிறத நம்ம ரீபாட் பண்ணக்கூடாது. இதிலேருந்து டியூபர் எடுக்கவும் ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் டியூபர் இருக்காது. நிறைய பேர் இப்போ பூவை பார்த்துட்டு நிறைய பிளான்ட்டு லோட்டஸ் கேட்குறதுனால சொல்கிறேன். அப்புறம் இங்கே பார்க்குறது புச்சா எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு பாருங்கள். ஒரு 4 அடி இருக்கும். எனக்கு சரியாக எடுக்க முடியலையா என்னன்றது தெரியல. மொட்டு பாருங்கள், கீழேருந்து அந்த தொட்டியிலேருந்து மொட்டு வந்து எவ்வளோ ஹைட்டில் போயிருக்குன்ட்டு. புச்சா ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் புச்சாவோட மொட்டு தான். இப்போது பார்த்திங்கன்னா புச்சாவும் இதே மாதிரி ஒயிட் பியோனி மாதிரியே நமக்கு ரெண்டாவது ரவுண்டு பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது பழைய ஸ்டெம்மு, நம்ம பழசாக பூத்துச்சு இல்லைங்களா, அந்த ஸ்டெம் அது. இது எல்லாமே ரொம்ப சூப்பராக பூத்துட்ருக்கு. பட் புச்சாலாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு வாங்கினப்ப இருந்து இருக்கிற ஒரு வெரைட்டி. ஏன்னா அதெல்லாம் போகல, ஒரு சிலது வந்து அழுகி போயிடும், தாங்காது நம்ம வெயிலுக்கு அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து நல்லா தாங்கி இருக்குது நம்ம ஊர் வெயிலுக்கு புச்சாலாம். இப்போ பார்க்குறது பாபி ட்ரிக்கெட்டுன்னு ஒரு வெரைட்டி. இது புதுசாக இருக்குது, புது வெரைட்டி தான். ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் நான் இந்த வீடியோ இப்படி காட்டுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு செடி கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியாது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு எந்த இமேஜ் ஷேர் பண்ணுறேனோ, பேர் பூ இமேஜ் ஷேர் பண்ணுவேன், அதோட பேர் சொல்லுவேன், ப்ரைஸ் சொல்லும் போது நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒயிட் மஸ்கி. ஒயிட் மஸ்கி பாருங்கள், இந்த வந்து சும்மா ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துட்டு இருந்தது. நான் அழுகி போயிடும், இது போயிடும் அப்படின்னு நினச்சேன் இந்த தொட்டியும். பட் இன்னொரு டப்பில் இருக்குது, அந்த டப்பில் வந்து பூத்துட்டு முடிஞ்சிடுச்சு. ரெண்டும் ஒன்றா பிளான்ட் பண்ணது தான். பட் இது பாருங்கள், இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஹைட்டில் போயிட்டு வந்திருக்கு பாருங்கள். ஒயிட் மஸ்கி இது ரொம்ப நல்லா பிகினர்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. வச்ச உடனே நமக்கு பூ வர்ற வெரைட்டி ஒயிட் மஸ்கி. இது புச்சா தான். இன்னொன்று கொஞ்சம் வெயில் அதிகமாக படுற மாதிரி இடத்துல இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்குது புச்சா.
பட் அதுவாக விரிஞ்சு வந்திருக்கு. இது நான் விரித்து வீட்டில் அதுவாக விரிஞ்சு வந்திருக்கு. இதுலேயும் பார்த்திங்கன்னா மொட்டு 2-3 மொட்டு வந்திருக்கு. அடுத்து வந்து பீகாக் பிங்க் தான். பீகாக் பிங்க்கும் நமக்கு நல்லா ஹைட்டில் போயிட்டு பூக்கும். இப்போ பார்க்குறது S1. S1 பாருங்கள், ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு. நிறைய பூ மொட்டு, ரொம்ப ஹைட்டில் போகாது. பட்டு இருந்தாலும் நம்ம தொட்டியில் வச்சோம்னா நமக்கு ஃபெயிலியர் ஆகாமல் என்ன லோட்டஸ் இருக்குன்றதை நம்ம மெயினாக பார்க்கணும். அதில் S1-உம் நல்லா வந்திருக்கு. அது பெட்டல் ஷேப் பாருங்கள், அது பூவே எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. இதில் பார்த்திங்கன்னா அடுத்த மொட்டை அங்கே வரும். ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கிற மொட்டை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதனால தான் நான் மொட்டு உள்ளே இருக்கிற தண்ணிக்குள்ளே இருக்கிற மொட்டை நான் காட்டுறதில்ல. இது வந்து கொலராடா. அப்புறம் இந்த ஒரு வெரைட்டி ஹார்டி தான். முன்ன பார்த்த கொலராடாவும் இதுவும் ஹார்டி தான். நான் இந்த மாதிரி ஒரு பூவை இமேஜ் சொல்லி தான் எனக்கு கொடுத்தாங்க. பட் இது வந்து நான் வாங்கினப்போ 2500 ரூபா. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ தான் முன்ன ஒரு பூ பூத்தது, இப்போ வந்து 2 பூ ஒன்றா பூத்துருக்கு. இது வாங்கி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது. இதில் 3 பூ தான் பூத்துருக்கு. ஆனால் இந்த பூவுக்காக தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு பாருங்கள், நிழல் கட்டி காட்டுறேன், நிழலில் காட்டுறேன் கை வச்சு. அந்த டபுள் ஷேடில் இருக்குது பார்த்தீங்களா, ஒயிட்டு பிங்க்கு இந்த மாதிரி தான் காட்டினது. பட் முன்ன டைம் இந்த அளவுக்கு வரல, இப்போ தான் வந்திருக்கு. அப்புறம் பாருங்கள், இங்கே கிரேப்ஸ் வந்துடுச்சு. ஒரு கொத்து நல்லா அழகாக வந்திருக்கு. இது இந்த பிளாக் கிரேப் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் இதுக்கு எந்த ஒரு உரமும் கொடுக்கல, இதுக்கு எந்த ஒரு உரமும் கொடுக்கல, சும்மா வளர்ந்துட்டுருக்கு. ஏன்னா எனக்கு ஒரு சும்மா ஒரு ஆசை, நம்ம வீட்டில் ஒரு கிரேப்ஸ் வச்சு வளர்த்து பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்புறம் இங்கே பார்க்குறது ரூபி. ரூபியும் நமக்கு சூப்பராக இருக்கும் பூ. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க ரூபி. இன்றைக்கி நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட 2-3 பிளான்ட்டு சேல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள், இதுவும் லீஃப் ப்ரொபகேஷன் தான். லீஃப்லேருந்து நம்ம சீடு எடுத்து பிளான்ட் வளர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா டைமில் நமக்கு லீஃப்லேருந்து சீடு வருஷம் ஃபுல்லாக கிடைக்காது. இந்த சீசனில், அதாவது இப்போ இந்த கிளைமேட்டுக்கு நம்ம நீங்கள் செடி வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து நமக்கு சீடு கிடைக்கும். எப்போன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு இந்த மந்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சீடு ஃபார்ம் ஆகும் லீஃபில். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு விட்டுங்கிட்டா நமக்கு எக்ஸ்ட்ரா பிளான்ட்ஸ் கிடைக்கும். இப்போ லீஃப் ப்ரொபகேஷன் பிளான்ட்ஸ்லாம் சூப்பராக வளரும், நல்லா வாங்கிக்கலாம். ஏன்னா அது வந்து இப்போது லீஃப்லேருந்து நமக்கு நிறைய பிளான்ட் கிடைக்கும், அதனால தான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா இன்னசென்ஸ். இன்னசென்ஸும் வந்து லீஃப் ப்ரொபகேஷன் தான். இன்னசென்ஸில் பிளான்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், கீழார்கோ. கீழார்கோலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிளான்ட் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்தில் 20 செடியாக ஆக்கிடலாம். 20 செடி வளர்த்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக வளருது, அவ்வளோ நிறைய செடி கிடைக்கும். அதே மாதிரி பீச் ப்ளோவும். பீச் ப்ளோ இப்போ வந்து இப்போ தான் எல்லாமே சீட் கொடுக்குறது. இந்த 2-3 மாதத்தில் வாங்கி நீங்கள் வளர்த்துட்டிங்கன்னா சீடு வந்து சூப்பராக வந்து வளர்ந்துடும். இது தவிக்கன், இது டியூபர் ப்ரொபகேஷன். இது சீடு இல்லை, லீஃப் ப்ரொபகேஷன் இல்லை, டியூபரு. இதெல்லாம் இந்த சேம் பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஜலசங்கு.
எல்லா பிளான்ட்டும் பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம பிளான்ட் கொடுக்குறதே வந்து நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாக தான் கொடுப்போம். இந்த பிளான்ட்டை நம்ம எடுத்தது, இந்த செடியை நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா லீவ்ஸை கட் பண்ணிவிடுவோம். வேஸ்ட்டு இல்லைங்களா? பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய லீஃப்ஸ் போயிருக்கு. அந்த லீஃப் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இது மியாமி ரூபி, மியாமி ரோஸ், மியாமி ரூபின்னு வந்துடுச்சு. மியாமி ரோஸ் இருக்குது. ஜலசங்களே பாருங்கள், இன்னொன்று விரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஜலசங்கெலாம் இப்போ வந்து ஃப்ளவரிங் பிளான்ட் வந்து நல்லாவே இருக்குது, உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி தவிக்கணும் இருக்கும். இது சப்ஸ்டோன். சப்ஸ்டோன் வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்டு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து தவிக்கன் இங்கே ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு மூணாவது நாள் பூ, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. அப்புறம் இங்கே பார்க்குறது இதுவும் தவிக்கன் தான். தவிக்கன் இன்னும் பூத்து வரல. தவிக்கன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டியூபர் உங்ககிட்ட ஃபார்ம் ஆகிடுச்சு, ஒரு செடியை வாங்கி வளர்த்து ஒரு டியூபர் அதிலிருந்து கிடச்சிதுன்னா அதிலிருந்து நமக்கு நிறைய பிளான்ட்ஸ் கிடைக்கும். தவிக்கன் ரொம்ப ஃபாஸ்ட்டு மல்டிப்ளை ஆகக்கூடிய பிளான்ட்டு. இது மிக்ராந்தா ப்ளூ. மிக்ராந்தா ப்ளூ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கலரே ரொம்ப அழகாக, அது ஒரு ப்ளூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுவும் லீஃப் ப்ரொபகேஷன் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகக்கூடிய வெரைட்டி. இது எல்லாமே சேலுக்கு இருக்கக்கூடிய பிளான்ட்டு தான். இதில் நான் தனித்தனியாக இமேஜ் எடுத்து போட முடியாது. ஏன்னா நான் டப்லேருந்து நான் வெளியே செடி எடுத்துட்டேன்னா இது டீனா. டீனா கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கீழே இருக்கும். ஏன்னா ஒரு செடியை நான் வெளியே எடுத்தேன்னா அது கலைஞ்சி ஒரு மாதிரி மற்ற செடியை டிஸ்டர்ப் ஆகும். ஒரு தொட்டியில் நான் 3 செடி எது போட்டு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை எடுக்கும் போது டிஸ்டர்ப் ஆகும். இப்போ பார்க்குறது டோரிஸ் ஹோல்டு. இதுவும் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் பிளான்ட்டு, சேம் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டலோட லீஃபு பாருங்கள், அப்படியே இது வந்துடுச்சு, என்ன ஸ்ப்ரவுட்டே வந்துருச்சு. அதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அருண்வாரே சேம் பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது, சேலுக்கு இருக்குது. அருண்வாரேயில் பார்த்திங்கன்னா பெரிய பிளான்ட் இது. பூவும் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். இந்த சேம் பிளான்ட். ஏன்னா இது வந்து எனக்கு அருண்வாரே ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. இதை நான் எடுத்து காட்டுறது சிரமம் இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரே பிளான்ட்டாக இருக்கும்போது. இப்போது இது கிறிஸ்டலுங்களா, கிறிஸ்டலில் எனக்கு வந்து நிறைய பிளான்ட்ஸ் இருக்கும். அப்போ பாருங்கள் இதெல்லாம் கிறிஸ்டல் தான். இதில் வந்து நான் எது பெட்டராக இருக்கோ அதை செலக்ட் பண்ணி கொடுக்குவேன். அப்போ நான் காமனாக ஒரு இமேஜ் ஷேர் பண்ணிவிடுவேன். அப்புறம் நான் பேக் பண்ணும்போது, பிளான்ட் எடுத்து பேக் பண்ணும்போது எந்த பிளான்ட்டு ஓகே நம்ம கொடுக்கணும், இது வந்து கரெக்டாக இருக்குன்ற மாதிரி தான் நான் கொடுக்குவேன். அப்புறம் தவிக்கன் பாருங்கள், இதில் 4 செடி வந்திருக்கு. 4 செடி வந்ததுக்கு காரணம் இதில் ஒரு டியூபர் இருக்குது. இந்த ஒரு டியூபரை நான் எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சேன். 4 செடி வளர்ந்துருக்கு. தவிக்கன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நமக்கு நிறைய செடி கிடைக்கும், ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. நிறைய தவிக்கன் இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் வந்து ஒரு தொட்டிக்கு 4 தொட்டியாக வச்சு வளர்த்துக்கலாம். தவிக்கன்லாம் ரொம்ப சூப்பரான வெரைட்டி.
பாருங்கள், இங்கே இருக்கிறதுல எல்லாமே நான் செலக்ட் பண்ணி தான் கொடுக்குவேன். ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, நிறைய என்ன சொன்னாலும் இமேஜ், பிளான்ட் இமேஜ் கேட்கும்போது எனக்கு அந்த டைம் போய் எடுக்க முடியறதில்ல, இமேஜ் எடுக்க முடியறதில்ல. செடியை நான் வெளியே தூக்கி போட்டு காட்டணும், அந்த தொட்டியிலேருந்து வெளியே எடுத்து போட்டு காட்டணும், அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதை புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இது தவிக்கனோட டியூபர் தான். டைரக்ட் மெத்தடில் நான் பிளான்ட் பண்ண ஒரு செடி எவ்வளோ பெரிய டியூபராக ஃபார்ம் ஆகிருக்குன்னு பாருங்கள். இதுலேயே வந்து 3 ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. இந்த டியூபர் பார்த்திங்கன்னா ரெட் டேலி. ரெட் டேலியில் பார்த்திங்கன்னா 3 ஸ்ப்ரவுட் இருக்குது. அது எனக்கு, ஏன்னா அதுலேருந்து நான் செடி வளர்த்து தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதிலேருந்து வளர்த்த செடி தான் இங்கே இருக்குது பாருங்கள் டியூபர். இந்த 2 டியூபரை வந்து ரெட் டேலியில் 2 டியூபர் இருக்குது. அந்த இப்போ நான் முன்னே காட்டினேன் இல்லைங்களா, சின்னதாக ஒரு டியூபர்லேருந்து பாருங்கள் ரூட்டே வந்துருச்சு. ஏன்னா தண்ணியில் எடுத்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. அடுத்தது ட்ராபிக் சன்செட்டு. ட்ராபிக் சன்செட்டும் அதே மாதிரி தான் நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற ஒரு வெரைட்டி. பட் என்கிட்டயும் நிறைய பிளான்ட் இருக்கும். ஏன்னா இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு செடி, அதனால் இது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இதெல்லாம் சேம் பிளான்ட் தான். இவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னா அவ்வளோ பெருசும் பேக் பண்ண முடியலன்னா நான் கட் பண்ணி லீஃபெல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்தால் எந்த பிளான்ட்டு வந்தால் வளருமோ அந்த அளவுக்கு தான் நான் கொடுப்பேன். இது பாருங்கள், கார்லஸ் சன்ஷைனு பாட்டு. இது ரீபாட் பண்ணேன். ரீபாட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பூவாக வந்திருக்கு. இது பேசிக் வெரைட்டி நம்ம டவுபன் தான். டவுபன் பாருங்கள், நிறைய பேபி பிளான்ட்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பர், ரொம்ப நல்லா மல்டிப்ளை ஆகும். இது பீச் ப்ளூ. பீச் ப்ளூவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து கொலராடோ. அப்புறம் இந்த பாருங்கள், இந்த பிளான்ட் கூட அவைலபிளாக இருக்குது. இது பர்பிள் கொலராட்டா பாருங்கள். இது எல்லாமே சேல்க்கு இருக்குது. இங்கே தவிக்கன்னு இருக்குது பாருங்கள். இங்கேயும் பர்பிள் கொலராட்டா இருக்குது. நிறைய எனக்கு வந்து பிளான்ட்ஸ் வளர்க்கணுன்ற ஆசை எனக்கு நிறைய இருக்கும். அதனால் இதெல்லாம் வளர்த்து எனக்கு ஓகே இது கொடுத்துடலாம் அப்படின்ற தோன்ற போது தான் நான் பிளான்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். ரூபியும் வந்து நமக்கு இந்த பிளான்ட் இங்கே பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட் சைஸ் கேட்குறதுனால தான் நான் இவ்வளோ பெரிய வீடியோ இவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ட்ராபிக் சன்செட்டு பூச்சி இருக்குது. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி புழு வர்றது, செடியை கடிக்கிறது இதெல்லாம் வரும். அதை நம்ம பார்த்து கிளியர் பண்ணிக்கணும். பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. இங்கேயும் ஒரு தவிக்கன் இருக்குது. எல்லாமே நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா எந்த சைஸில் பிளான்ட் கொடுக்குவாங்களோ அப்படின்னு தெரியாமல் தான் கேட்குறது. அதனால தான் நான் இந்த வீடியோ இவ்வளோ பெருசாக நான் பேசிகிட்ருக்கேன். இங்கேயும் பாப்ரன் பிங்க் ஒன்று பூத்துருக்கு இன்றைக்கி. அப்புறம் இங்கே பார்க்குறது டியூபர். இது வந்து டியூபர் ஃபார்ம் ஆகிருக்கு. நான் பிரித்து பார்த்தா பாருங்கள், அதை அழுத்தி பார்த்தா அழுத்தி உடைக்கலை. இது 2 டியூபராக இருக்குது. இது வந்து இப்படியே தான் பிளான்ட் பண்ணணும். இந்த டியூபர் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா தவிக்கனோட டியூபர் தான். ஏன்னா நம்ம இதை செப்பரேட் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி நட்டு வச்சுட்டு பூ உங்கள்கிட்ட பூத்து முடிஞ்சது அப்படின்னா ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு அதில் இருந்து 2 டியூபர் கிடைக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், டே பிரைட். ஆனால் இது சேல் ஆகிடுச்சி. ஏன் நான் இந்த வீடியோவில் இந்த பிளான்ட்டை காட்டுறேன்னா பிளான்ட் சைஸ் யோசிக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்காக தான்.
இந்த பாருங்கள், இது வந்து டே பிரைட்டு. இது வந்து நான் கொடுத்துட்டேன். என்னோடய ரெகுலர் கஸ்டமர் அப்படின்ற சொல்கிறத விட அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அமௌண்ட் போட்டு 10 டேஸ் ஆகுது, அவங்க இன்னமும் கேட்கல, நீங்கள் அனுப்புனீங்களா இல்லையா அப்படின்ட்டு இன்னும் கேட்கல. நான் ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதனால் யாருக்கும் பிளான்ட் அனுப்பலை. ஆனாலும் அவங்க என்கிட்ட இன்னும் ஒரு வார்த்தை கூட கேட்கல. பட் நான் இது மண்டே அவங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா இதுக்கு மேலே வச்சிட்ருக்க முடியாது, எனக்கு பர்சனல் ஒர்க் இருந்ததா, அதனால் நான் பிளான்ட்ஸ் அவங்களுக்கு அனுப்பாமல் இருந்தேன். அப்புறம் நான் இங்கே எடுக்கிறேன் பாருங்கள், இது வேறு பிளான்ட். இதுலேயே 2 பிளான்ட் இருக்குது. நான் இந்த வந்து அந்த ஜலசங்கோட டியூபர் இருக்குது. ஜலசங்கம் வந்து சைடில் சைடில் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா பாட் அண்ட் பாட் மெத்தட் நம்ம பிளான்ட் பண்ணியிருக்கிறப்போ அந்த சும்மா சின்ன சின்ன டியூபர்ஸோ சின்னதாக பேபி பிளான்ட்ஸோ, இப்போ ஜலசங்களே பார்த்திங்கன்னா சைடில் ஒரு பேபி பிளான்ட் வந்திருக்கு. ஏன்னா இதோடு இருந்திருக்கு. நான் இதை எடுக்கும் போது அந்த குட்டியாக ஒரு பேபி பிளான்ட் வந்திருக்கு. அந்த பிளான்ட்டை நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த பிளான்ட் வந்து இந்த டியூபர்லேயே இருந்திருக்கு. ஆனால் நான் அது கை விட்டு நம்ம எடுக்கும் போது அது பிரிஞ்சு வந்துடுச்சு. அதை இந்த மாதிரி நான் உள்ளே சொருகி வச்சிடுறது தான். ஏன்னா அப்படி வைக்கும் போது நமக்கு செடி வந்து ஃபார்ம் ஆகிட்டு, சாரி, செடி வளர்ந்துட்டு அதில் டியூபர் ஃபார்ம் ஆகும். அப்படி கிடைச்சது தான் இந்த டியூபர். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜலசங்கில் இந்த டியூபரும் இருக்குது, சேலுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறதுனால மறுபடியும் நான் அந்த எடுத்து காட்டுறேன் வெளியே. ஏன் அப்படின்னா நிறைய வந்து டவுட் இருக்குது. பாருங்கள், இது ஒரு செடி இருக்குது இல்லைங்களா, இந்த செடி பக்கம் ஒன்று ஜலசங்கு இருக்குது. இதில் ஆக்சுவலி பெரிய தொட்டி நான் உள்ளே வச்சுருக்கிறது பெரிய தொட்டி, பாட் அண்ட் பாட் மெத்தட்லேயே உள்ளே வச்சுருக்கிறது பெருசு. அதில் வந்து நான் 2 செடியாக போட்டு வச்சுருக்கும் போது பாருங்கள் எவ்வளோ ஸ்டெம்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெம் எல்லாமே நான் கட் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். செடி எல்லாமே இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து பார்க்குறது ரூபி. இதுவும் பார்த்திங்கன்னா சேலுக்கு இருக்கக்கூடிய பிளான்ட்டு தான். பிளான்ட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு, எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னுட்டு. ஏன்னா பிளான்ட் இமேஜ் கேட்கும்போது எனக்கு வந்து அந்த நேரத்தில் எடுக்க முடியும், அந்த பிளான்ட் இமேஜ் எடுக்க முடியாதா, அப்போ போய்ட்டு எனக்கு அவங்களுக்கு பதில் சொல்லவும் முடியறதில்ல. நான் அப்புறம் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் முடியறதில்ல. ஏன்னா பிளான்ட் வந்து கண்டிப்பாக என்கிட்ட வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். பெரிய பிளான்ட்டை நான் உங்ககிட்ட இப்போ காட்டுறேன்னா இதில் எக்ஸ்ட்ரா லீவ்ஸை நான் கட் பண்ணிவிடுவேன் மறுபடியும். ஏன் அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போவும் நமக்கு டவுட் வரும், நீங்கள் பெரிய பிளான்ட்டாக காட்டிட்டு சின்ன பிளான்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அதனால் சொல்கிறேன். ஏன்னா இந்த லீஃப் எல்லாமே தேவையில்லாதது, இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ உங்கள்கிட்ட வந்தால் வளருமோ உங்கள் அந்த அளவுக்கு தான் பிளான்ட்டில் லீஃப் இருக்கும். ஏன்னா நீங்கள் பெரிய செடியாக காட்டிட்டு சின்னதாக கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரியும் வந்துடும் கேள்வி. அதனால தான் சொல்கிறேன், இந்த செடியில் இருக்கிற லீஃப் எல்லாமே வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த சைடில் தேவையில்லாத லீஃபு, பழைய லீஃபாக இருக்கட்டும், பூத்து முடிஞ்சதை மொட்பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு சுத்தமாக இருக்கிற மாதிரி தான் அனுப்புவேன். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.